மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்களுடைய நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். எங்கோ ஒரு மூலையிலிருந்து உங்கள் நலன் பொருட்டு இப்படி கவனமாக இருங்க, வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, பகைவர் இருக்கின்றார்கள். உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை நோக்கி நகருவீர்கள். இப்படி தன்னம்பிக்கை சொற்களை ஜோதிட வாழ் குறிப்பாக Chozhi prasannam மூலம் சொல்வது யார் என்றால் நான் தான். காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு பந்தங்க, இதை பார்க்கின்ற கேட்கின்ற மாயன் மயனை தொடர்ந்து பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும். மாயன் மயன் இந்த அளவுக்கு உயர்ந்து நகர்ந்ததற்கு காரணம் கடகராசியிலே இருக்கக்கூடிய புனர்பூசம் 4 பூசம் ஆயிலும் நீங்கள் தான் காரணம். தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை என் தாயினுடைய அருள் பரிபூர்ணமாக கடகராசிக்கு கிடைக்கும் ஒரு ஆசீர்வாதங்க. நல்லா இருங்க, ஆயுஷ்மான் பவ, தீர்க்காயுசா இருப்புங்க, கவலைப்படாதீர்கள் என்ற ஒரு வார்த்தையை தரக்கூடியவன் ஒரு நல்ல நண்பனும் குருவாகத்தான் இருப்பான். அந்த வகையில் எல்லா நலனும் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, நம்பிக்கை தளர்ந்து போகின்ற ஒரு நேரத்தில் நம்பிக்கை தருகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் தான் நவ கிரகங்கள். ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் இதை கடந்து தான் வரணும். நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லாவிட்டாலும் கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்கள் நம்மை நகர்த்துகின்றன. சொல்வார்கள், நாளும் கோளும் நம் வாழ்வை தீர்மானிக்கிறது. நமக்கு நம்பிக்கை இல்லாட்டா கூட பரவாயில்லைங்க, ஆனால் ஒரு சக்தி கண்ணுக்கு தெரியாத அந்த அமானுஷ சக்தி நம்ம இயக்கிற. பிறப்பு தெரியும், இறப்பு யாருக்காக தெரியுமா? வாழுகின்ற காலத்தில் நல்ல முறையில் வாழணும், நிம்மதியாக வாழணும். நம்மால் முடியாட்டாலும் கூட கண்ணுக்கு தெரியாத சில சக்திகள் நமக்கு உதவுகின்றன. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் நவ கிரகங்களுடைய பயிற்சியில் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் அற்புதத்தை தரக்கூடியவன். சனி பகவானுடைய பாதிப்பில் இருந்தோ மற்ற கிரகமாகிய யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவன் தரக்கூடிய நற்பலனை முழுமையாக நம்மை நோக்கி நகர்த்துகின்ற சக்தி அவனுக்கு தான் உண்டு. குருவின் பார்வை சரியாக அமைந்துவிட்டாலும் கூட குருவின் பார்வை நம் பக்கம் திருப்புகின்ற சக்தியும் சூரியனுக்கு உண்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் 16/7/2024 மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகின்றார். 15/8/2024 ஆகஸ்ட் வரை அற்புதமான பலன் தருவாரா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் சனி பகவானை வைத்து Chozhi prasannam சொல்கிறேன். Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க, யோசித்திருங்க, நிதானமாக இருங்க. அதைத்தான் சனி பகவான் சொல்கின்றார். பாதி தூரம் கடந்துட்டேன், கவலையே படாதீங்க. இந்த நேரத்தில் சூரியனும் துணை இருப்பதனால வெற்றி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம கணித்து சொல்கிறோம்.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், தடைபட்டு போன தொழிலாகட்டும் திருமணமாகட்டும் தடை நீங்கி நல்ல நிலையில் நோக்கி நகர்த்துகிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வைத்தான் சூரியன் தரப்போகிறார். சூரியனை பொறுத்தவரைக்கும் சில இடத்துல பலகீனமாக இருந்தாலும் கூட இந்த நடுவு பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் பலம் பெறுகின்றார். அவர் பலம் சற்று விலகுவதனால அரசாங்கத்தில் இருந்த பகைகள் நீங்கும். எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த தடை தொழில் இருந்தாலும் சரி, திருமணத்தில் இருந்தாலும் அந்த தடை நீங்கி புதிய முயற்சிகள் வெற்றியை நோக்கி உங்களை நகர்த்துவார். ஒரு கிரகங்களுடைய பயிற்சி மட்டுமே நம்முடைய வாழ்வில் Chozhi prasannam சொல்லிவிடாது, மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை சேர்த்து தான் சொல்லணும். அந்த வகையில் சூரியன் பயிற்சியோடு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சுக்கிரனுடைய பயிற்சியும் இந்த காலகட்டத்தில் தான். ஆக இரண்டு கிரகங்களும் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை, தேங்கி திணறிய தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கும் மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கையை ஒரு தெளிவான ஒரு முடிவு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சிந்தனை தெளிவு இருக்கணும். எதை வேண்டுமானாலும் நாம் இழந்து விடலாங்க. இழந்து நாம் நடுத்தெருவில் நின்றாலும் கூட அந்த வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு தன்மை எதுனா மனசு. அந்த மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பல விதத்தில் நம்மை பாதித்தாலும் கூட செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவர். அந்த வகையில் மூன்று கிரகங்கள் கடகராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சியில துணை செய்கின்றன. ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனாகட்டும், செவ்வாயாகட்டும், கலத்திரகாரகன் சுக்கிரனாகட்டும் நல்ல மாற்றங்களை தரைய போகின்றார். அது என்ன மாற்றம்னு பார்த்தா, முதல் மாற்றம்னு பார்த்தீங்கன்னா புதிய வேலை முயற்சிகள். தொழில் ரீதியாக ஒரு மனிதனுக்கு அழகே தொழில் தானே. அந்த வகையில் இது வரைக்கும் ஒரு நீண்ட காலமாக ஒரு நல்ல வேலை, திறமைக்கேற்ற வேலை, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காம உங்களுக்கு ஒரு நல்ல இந்த முயற்சியின் மூலமாக வெற்றி, ஒரு நல்ல தொழில் அமைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். சிலரெல்லாம் தொழில் நடத்துவார்கள், அதை நல்ல முறையில் நடத்த முடியுமா என்ற ஒரு பயம் இருக்கும். அந்த தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கான பொருளாதாரத்தை தரக்கூடிய சக்தியும் சூரியனுக்கு உண்டு. அதே நேரத்தில் சனியும் சூரியனும் இயந்திருப்பதனால சில செலவுகள் வரத்தான் செய்யும், கவலையே படாதீங்க. அதே என்னை பொறுத்தவரைக்கும் சனியும் சூரியனும் சேர்க்கை பகை என்றாலும் சிலது நன்மை தராது என்று ஜோதிடம் சொன்னாலும் கூட Chozhi பிரசன்னத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் சனியும் சூரியனும் சில விதத்தில் பலருக்கு நன்மைகளை தந்திருக்கின்றார்கள். தந்தை வழியில பேரும் புகழும், தந்தை வழியில ஆதாயத்தை பெறக்கூடிய அற்புதமான தேர்தலாக நான் பார்த்திருக்கிறேன். தந்தையை தெய்வமாக மதித்து தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி வாழ்ந்து வெற்றி ருசித்தவர்கள் எல்லாம் என் வாழ்க்கையிலே சந்திருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையும் கடைபிடியுங்கள், அது போதும். அதே நேரத்தில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் தந்தை வழியில வந்துதான் தீரும். பித்ருக்கள் வகையில ஆசி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காற்று. திருமணத்தில் தடையாக இருக்கலாம், திருமணத்தில் பிரச்சனையாக இருக்கலாம். அந்த திருமண தடையும் பிரச்சனையும் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இழந்ததை திரும்ப பெறணும்னா அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேணும். அந்த சந்தர்ப்பத்தை நவ கிரகங்களும் அமைத்து தருகின்றன. ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. இதை நான் சொல்லியே தீர வேண்டும். காரணம் என்னென்னா, வெற்றி வெற்றி என்று சொன்னால் மட்டும் போராது, தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது. இந்த வெற்றியும் தோல்வியும் உங்களுக்கு வசம் வராம வேண்டுமானால், தோல்வி இல்லாத ஒரு வாழ்வு வாழ வேண்டுமானால், நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ வேண்டுமானால், குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமும் பிரச்சனையும் படிப்படியாக குறைய வேண்டுமானால், உங்கள் கனவுகள் மெய்ப்பட வேண்டுமானால் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சூரியன் தரப்போகின்றார், சனி பகவான் தரப்போகின்றார். கர்மா நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் காரணம், கணவன் மனைவிகள் அந்யோன்யம் இல்லாமல் காரணம், பெற்ற பிள்ளையே பகையாக மாறுகின்ற ஒரு காரணம், மாறுகின்ற ஒரு அருமையான காலம் இது. இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலமாக இருக்க வேண்டும். உடல் ரீதியான பலம், அதான் உடல் பலம், தேக பலம், மன ரீதியான பலம், மனோ தைரியம். அதே நேரத்தில் இந்த ரெண்டு பலமும் குறைகின்ற நேரத்தில் தெய்வ பலம் துறை. சரி, மூணு பலமுமே குறைஞ்சி போச்சு, தெய்வ பலம் இல்லை, மனோபலம் இல்லை, உடல் பலம் இல்லை. அப்போ ஒரு அற்புதமான பலம் மூன்றையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி நம்முடைய முன்னோர்களுக்கு உண்டு, பித்ருக்களுக்கு உண்டு. அந்த வகையில் கடகராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில ஏன் முன்னேற்றம் இல்லை? மற்றவங்களாம் செல்வ செழிப்போடு பேரும் புகழோடு வாழும்போது நாம் மட்டும் ஏன் கலங்கி நிற்கின்றோம் என்னெல்லாம் யோசிப்பீங்களா? கடகராசி இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்தில் 1000 பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வேணுமா? அற்புதமான ஒரு காரியம். ஆணுக்கு இணையாக பித்ரு காரியத்தை நீங்களும் செய்யலாங்க. என்னை பொறுத்தவரை ஒரு குடும்பத்தில் 5 பெண் இருக்காங்கன்னா அவங்களும் மறைந்து போன நம்முடைய முன்னோர்களுக்கு அந்த கர்ம காரியங்களை பண்ணலாம். அதுக்கு ஒரு அருமையான காலம் தான் இந்த ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். வாழுகின்ற காலத்தில் நம்மை புரிந்து கொள்ளாத, நம்மோடு ஒத்து போகாத, மன ரீதியாக உடல் ரீதியாக நம்முடைய முன்னோர்கள் இந்த காலகட்டத்தில் நாம் செய்கின்ற எள்ளும் தண்ணியும் இறைக்கின்ற அந்த காலத்தில் நாம் தருவதை கை நீட்டு வாங்கி கொள்வார்கள். நாம் வைக்கின்ற பிண்டத்தை அவர்கள் உணவாக ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு நம்பிக்கை தாங்க வாழ்க்கை, மனசுதான காரணம். ஒரு புளியம்பழத்தை பார்த்தோம்னா நாக்கில் எச்சி ஊறுது. எங்கோ இருந்தாலும் கூட இங்கே அந்த மனம் நம்மை நாடுகின்றது காரணம். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க இந்த. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அற்புத மாதம் கடகராசிக்கு, நல்ல திருப்புமுனை தரக்கூடிய மாதம். இதை மட்டும் செஞ்சால் போதும். அந்த ஆடி அமாவாசையில் நம்ம பிதுர்காரிகள் செய்ய நம்மால் முடிஞ்சது செய்யுங்க. எதுவும் முடியலன்னா உலர்ந்த திராட்சையை காகத்துக்கு வைங்க. அதாவது இந்த 30 நாள் நீங்கள் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆடி மாதம் அமாவாசை அன்றைக்கி ஒரு நல்ல தூய்மையாக ஒரு இலையை கழுவிட்டு அதில் ஒரு உலர்ந்த திராட்சையை கைப்பிடி அளவு வச்சு முன்னோர்களை வழிபாடு செய்யணும். வாழுகின்ற காலத்தில் புரிஞ்சிக்கல, என்னை விட்டு மறந்து இவ்வளவு வேதனை, இவ்வளவு துன்பம், இத்தனை அவமானங்களை நான் படுகின்றேனே, என்னை நீங்கள் வந்து காத்து ரட்சிக்கணும் என்று வேண்டினீர்களானால் அவர்கள் இறைவனிடம் கையேஞ்சுவார்கள் உங்கள் நலனை பொருட்டு. அந்த நேரத்தில் பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க, வெள்ளம் கலந்த நீரை கொடுப்பீர்களானால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். காரணம் என்ன, கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி 8ஆம் இடமாக இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மாவில் இருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா, இந்த அஷ்டம சனி பாதிப்பத்திலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபடணும்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி. இதை மட்டும் நீங்கள் தயவு செய்து விடுங்கள். கடந்த காலத்துடைய கசப்புகளும் அவமானங்களும் மறைந்து எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்வதற்கு நிகழ்காலத்தில் உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெய், கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலையவே வேண்டாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்ன சிரமங்கள் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் மாறுகின்ற ஒரு அருமையான சூழ்நிலை இந்த சூரிய பயிற்சியில் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு. ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா சுவரை வைத்தே சித்திரம். உடல் ரீதியான எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதித்தது அத்தனையுமே விரய செலவாக, குறிப்பாக மருத்துவம் சார்ந்த செலவாக, மன ரீதியான செலவை சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்ததிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கட்டம். ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய வாங்கிய கடனை அடைத்து நிம்மதியான ஒரு வாழ்வு அடைவதற்கான ஒரு காலகட்டம். அதாவது ஒரு அடி மண்ணாவது சொந்த இடமாக அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். உங்கள் கனவுகளை ஒன்று மெய்ப்படக்கூடியவும், நீண்ட நாள் காத்திருந்த திருமண வாழ்வு நல்ல முறையில் அமைவதற்கும், குடும்பத்தில் சந்ததி விருத்தி வருவதற்கும், பரம்பரை பரம்பரை பரம்பரையாக வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கும், நல்லது கெட்டதை புரிந்து கொள்வதற்கும் செவ்வாயும் துணை செய்கின்றார் இந்த சூரிய பெயர்ச்சி. என்னை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்கு இதுவரை நடந்த சூரிய பெயர்ச்சியெல்லாம் விட இந்த 16/7/2024 மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு மாறுகின்ற இந்த சூரிய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். தயவு செய்து ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியை மறந்து விடாதீர்கள். அதே நேரத்தில் பைரவர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த பைரவர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரும்.